இன்றைக்கி Annalakshmi Kitchenல சுரைக்காய் வச்சு ஒரு சூப்பரான டிஷ் செஞ்சுருக்கோம். வாங்க எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். சுரைக்காய் ரெசிபிக்கு நான் தோல் சீவிட்டு சுரைக்காவை கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம சில விஷயங்களை வறுக்கணும். நான் வந்து கடாயில் நிலக்கடலை போட்டுக்கிறேன். வறுத்து எடுத்துடலாம். வறுத்து தனியாக எடுத்து வச்சுட்டேன் நிலக்கடலையை. இப்போ கொஞ்சமாக எண்ணெய் விட்டு கொஞ்சம் காஞ்ச மிளகா ஒரு ஆறு ஏழு, உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி ஒரு கப்பு சுரைக்காய் அளவு நீங்கள் இந்த மிளகாவை கொஞ்சம் வாசம் வர வரைக்கும் வறுத்து எடுத்துடலாம். சீரகம் இருந்தால் நேரத்தில் சீரகம் போட்டுக்கோங்க. இந்த சீரகம் பொடியாக இருக்கிறனால நான் கடைசியாக போட்டுடுறேன். இப்போ எடுத்துடலாம். சீரகத்தை போட்டுறேன். மிளகாவோட அந்த பச்சை ஸ்மெல் போனால் போதும். இப்போ நம்ம அந்த கடலை, இந்த மிளகா, சீரகம் இதை அப்படியே நம்ம பொடிச்சு எடுத்துடலாம், தண்ணி விடாமல். நான் வறுத்த நிலக்கடலை, சீரகம், மிளகாவை நான் பொடிச்சு எடுத்துருக்கேன். இப்போ நான் கடாயில் எண்ணெய் விட்டுருக்கேன். இப்போ நம்ம தாளிக்க ஆரம்பிக்கலாம். கடுகு போட்டுக்கலாம், கொஞ்சம் உளுத்தம் பருப்பு போட்டுக்கலாம். வெடிச்சு வர நேரத்தில் ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். கூடவே கொஞ்சம் பச்சை மிளகா கட் பண்ணி வச்சுருக்கேன். ஏன்னா சுரைக்காய் தண்ணிக்காய் நீங்கள் கொஞ்சம் காரமாக செஞ்சால் தான் நல்லாயிருக்கும். இந்த வெயில் நேரத்துக்கு இது மாதிரி சுரைக்காய், இது மாதிரி பீக்கங்காய் அப்படி செஞ்சிங்கன்னா உடம்புக்கு நல்லது. இது வதங்கட்டும். இந்த டிஷ்ஷுக்கு தேவையான உப்பு போட்டுடலாம். கொஞ்சம் வெங்காயம் வதங்கிடட்டும். வெங்காயம் வதங்கிடுச்சு. நான் ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். தக்காளி நல்லா சாஃப்டாகிற வரைக்கும் குக் பண்ணி எடுத்துடலாம். நல்லா சாஃப்ட் ஆகிடுச்சு. நம்ம இந்த நேரத்தில் கட் பண்ணி வச்சுருக்கிற சுரைக்காவை சேர்த்துடலாம். சுரைக்காய் தண்ணி காய் தான், அதனால ரொம்ப தண்ணி விட வேண்டாம். இது கூட கொஞ்சம் மஞ்சத்தூள் கலந்து விட்டுக்கலாம். இந்த மஞ்சத்தூள் மிக்ஸ் பண்ணுறதுக்கு நான் கொஞ்சமாக தண்ணி தெளித்து விட்டுக்கிறேன். இதை நம்ம மூடி வச்சு இதை மூடி வச்சு குக் பண்ணி எடுத்துடலாம். பாருங்கள், ஓரளவுக்கு குக் ஆகிடுச்சு, உங்களுக்கே தெரியும். செக் பண்ணிக்கலாம். இந்த நேரத்தில் நம்ம அந்த பொடியை வறுத்து வச்சு அரைச்சி வைக்கிற பொடியை நம்ம இதில் கலந்துடலாம்.
கொஞ்சமாக இதோட தண்ணி கலந்து இதில் சேர்த்து கழட்டி விட்டுடலாம். அந்த மிக்சியில் உள்ள பொடியும் கொஞ்சம் தண்ணியும் அதில் கலந்து ஒரு தண்ணியை கலந்து விட்டுட்டேன். இப்போ நம்ம ஒரு செவன்டி பர்சன்டேஜ் குக் ஆனதை நம்ம ஃபுல்லாக குக் பண்ணணும். இப்போ மூடி வச்சிடலாம். நீங்கள் இந்த டைமில் உப்பெல்லாம் உடனே செக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம அதை மூடி வச்சு திரும்ப பாருங்கள், நல்லா நல்லா ஜெல்லாகி அழகாக குக் ஆகிருச்சு. நல்லா வாசம் வருது. இந்த நேரத்தில் நம்ம மல்லித்தழையை போட்டுக்கலாம். நம்ம சுரைக்காய் வச்சு எப்பயுமே வந்து கூட்டு அவியல் இப்படி தான் செய்யணும்னு இல்லை, அது வெயிட் லாஸ் ரெசிபியும் கூட. அதனால் அது சேர்க்கணுக்கு இது மாதிரி நீங்கள் செஞ்சு சாப்பிட்லாம். கொஞ்சம் காரசாரமாக நல்லாவும் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இன்னொரு சூப்பரான டிஷ்ஷோட மீட் பண்ணலாம். மறக்காமல் சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.